என் ராசிக்கு நீங்க சொன்னது எதுவுமே நடக்க மாட்டேங்குது, வாழவே பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் புலம்புறாங்க. என்ன காரணம்?
கிரக பயிற்சி அப்படிங்கிறது ராசிக்கு உண்டானது. இந்த ராசிக்கு இந்த கிரகம் இங்கே இருந்தது அப்படின்னா நல்லது அப்படிங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லியிருக்குது. ஒரு ராசிக்கு உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு இருந்தால் நல்லது, நான்காம் இடத்துல குரு இருந்தால் நல்லது, ஐந்தாம் இடத்துல குரு இருந்தால் நல்லது, ஏழு ஒன்பது பதினொன்றில் குரு இருந்தால் நல்லது, எட்டு ஆறில் மூணில் குரு இருந்தால் கெட்டதுங்கிற விஷயத்தை ராசிப்படி சொல்லியிருக்குது. ஆனால் ஜாதகப்படி உங்கள் குரு.
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் சுகன்யா உங்களோட இணையறது. நம்ம Rajayogam டிவியில் நிறைய ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்மளோட நிகழ்ச்சியில் இணையிறாரு Rajayogam doctor K Ram sir அவர்கள். அவரை நிகழ்ச்சிக்குள்ள welcome பண்ணிடலாம். Welcome to the show sir.
வணக்கம்.
சார், இன்னைக்கு வந்து ஒரு புதுமையான கேள்வி சார். என்னன்னா, கிரகப்பெயர்ச்சி வந்து ஏன் எல்லாத்துக்குமே வேலை செய்யறதில்ல அப்படிங்கிற ஒரு க ஒரு கொஸ்டின் இருக்கு. இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா, எவ்வளோதான் நீங்கள் வந்து என் ராசிக்கு சூப்பராக இருக்குது, ஓஹோன்னு இருக்குது அப்படின்னு சொன்னால் கூட என் ராசிக்கு நீங்கள் சொன்னது எதுவுமே நடக்க மாட்டேங்குது, வாழவே பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் புலம்புறாங்க. இன்னும் சில பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் சொல்லி தான் வந்துட்டு நாங்கள் நல்லா வாழ போகிறோமா அப்படின்னு சொல்லிட்டு நல்லா நக்கலாகவும் ஈகோவாகவும் வந்து பேசிட்டும் இருக்காங்க. ஆனால் அவங்க பார்த்தீங்கன்னா நல்லா இருப்பாங்க. இந்த மாதிரி அவங்களோட மனக்குமுறலை வந்து கொட்டிக்கிட்டு இருக்காங்க சார். இதுக்கு என்ன காரணம்?
பொதுவாகவே சாஸ்திர ரீதியாக கோச்சாரப்படி வரக்கூடிய கிரக பெயர்ச்சிகளில் வந்து இந்தந்த கிரகம் இந்தந்த இடத்துல பெயர்ச்சி ஆகும் பொழுது இந்தந்த ராசிக்கு நல்லது, அல்லது இந்தந்த ராசிக்கு வந்து உலக அனுபவங்களை கொடுக்கும், அல்லது இந்தந்த ராசிகள் வந்து கவனமாக இருக்கணுங்கிற விஷயத்தை வந்து நம்ம ராசி பலனில் கிரக பெயர்ச்சி பலனில் சொல்கிறோம். இந்த கிரக பெயர்ச்சி பார்க்கக்கூடிய நிறைய பேர் அது வந்து பார்த்திங்கன்னா நக்கலாக கிடையாது, ஒரு விரக்தியாக கேட்பாங்க. நல்லது நடந்ததுன்னு வைங்களே, சார் நீங்கள் சொல்கிறது நூற்றுக்கு நூறு உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது, ஆறுதலாக இருக்குதுன்னு சந்தோஷப்படுறவங்களும் உண்டு. இன்னும் சில பேர் வந்து நீங்கள் இவ்வளவு சொல்கிறீங்க, என் வாழ்க்கையில் எதுவுமே நடக்கலை, இதெல்லாம் நடக்காமல் இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு வாழவே பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. அதுவும் உண்மைதான் அவங்களுடைய ஜாதகப்படி. அதாவது இன்னும் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கெட்டது சொல்கிறீங்க, கஷ்டமாக இருக்குதுன்னு சொல்கிறீங்க, நான் நல்லா தான் இருந்துகிட்டு இருக்கிறேன், போன குரு பெயர்ச்சியில் வந்து சரியில்லைன்னு சொன்னீங்க, நான் நல்லா தான் இருந்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க சில பேர் இருந்துகிட்டு இருப்பாங்க. இதற்கு காரணம் என்னென்னா, அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் பொய்ய கிடையாது, உண்மைதான். எதனால் கிரக பயிற்சி சம்மந்தப்பட்ட பலன்களுக்கு மேலே நேயர்களாகிய நீங்கள் சொல்கிறது உண்மைன்னு கேட்டால், நீங்கள் சொல்லுவது கிரக பயிற்சி அப்படிங்கிறத வந்து வெறுமனே ஒரு கிரகம் பயிற்சி ஆகிறத பொறுத்து அந்த கிரக பயிற்சிக்கு உண்டான நாளிகையில் வந்து எந்தெந்த மாதிரி நல்லது அப்படிங்கிறத ராசிக்கு சொல்கிறோம். ஆனால் நீங்கள் சொல்லக்கூடிய நல்லது அப்படிங்கிறது உங்களுடைய மொத்த ஜாதகம்.
உங்கள் ஜாதகம் உங்களுக்கு நல்லா இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நல்லா தான் இருக்க முடியும். அது யாரும் மறுக்க முடியாது அப்படிங்கிறது உண்மை. கடவுளே கூட கொடுத்த வரத்தை திருப்பி எடுக்க மாட்டார், எடுக்க முடியாதுங்கிற விஷயத்தை நிறைய முறை சொல்லியிருக்கிறேன். இப்போ குரு பயிற்சி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, அல்லது ராகு கேது பயிற்சி அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு ராசியில் இருக்கும் பொழுது இந்தந்த ராசிக்கு நல்லதுன்னு சொல்லுவோம். ஆனால் அவருடைய சுய ஜாதகத்தில் வந்து ராகு பகவான் கெட்டு போயிருந்ததுனாலோ அல்லது பாதிக்கப்பட்டிருந்ததுனாலோ இந்த நல்லது எதுவுமே அந்த ஜாதகருக்கு கிடைக்கிறதில்லை அப்படிங்கிறது வந்து என்னுடைய தாழ்மையான கருத்து. அதாவது கிரக பயிற்சி அப்படிங்கிறது இந்த வருஷம் வரும் பொழுது இந்த வருஷத்துக்கு உண்டான அந்த கோச்சார ரீதியான பல பலன்களை கணிச்சு சொல்கிறோம். ஆனால் உங்களுடைய கரு உருவாகும் இல்லையா, கரு உருவாகும் போதே விதிக்கப்பட்ட அந்த வகுக்கப்பட்ட பலன்களுக்கு வாய்தா கிடையாது. அந்த பலன்கள் அப்படியே அப்பட்டமாக தான் நடக்கும் அப்படிங்கிறது. கிரக பயிற்சி அப்படிங்கிறது ஒரு கிரகம் வந்து பயிற்சி ஆகிறத பொறுத்து இந்த ராசிக்கு நல்லது கெட்டதுங்கிறத சொல்ல முடியும். ஆனால் ஜாதகம் அப்படிங்கிறது அந்த கிரகம் உங்கள் ஜாதகத்தில் எங்கே இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி, அதாவது ராசி, லக்கணம், நவாம்சம், திரேகானம், பாவகம், சஷ்டியாம்சம், திரிசாம்சம், இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை வந்து கணிக்கும் பொழுது உங்களுக்கு அப்பட்டமான உண்மைகளை வந்து அழுத்தமாக தெரிஞ்சுக்க முடியும். ஆக கிரக பயிற்சி அப்படிங்கிறது ராசிக்கு உண்டானது. இந்த ராசிக்கு இந்த கிரகம் இங்கே இருந்தது அப்படின்னா நல்லது அப்படிங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லியிருக்குது. ஒரு ராசிக்கு உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு இருந்தால் நல்லது, நான்காம் இடத்துல குரு இருந்தால் நல்லது, ஐந்தாம் இடத்துல குரு இருந்தால் நல்லது, ஏழு ஒன்பது பதினொன்றுல குரு இருந்தால் நல்லது, எட்டு ஆறுல மூணுல குரு இருந்தால் கெட்டதுங்கிற விஷயத்தை ராசிப்படி சொல்லியிருக்குது. ஆனால் ஜாதகப்படி உங்க குரு பிறந்த ஜாதகத்தில் இதே குருபகவான் எந்த இடத்துல இருக்கிறாரோ அது நல்ல இடத்துல இருந்தார் அப்படின்னா கெட்ட காலங்களில் கூட நட்டமில்லாத நன்மையை கொடுப்பார் அப்படிங்கிறத உண்மை. இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் புரியாமல் தான் சில பேர் பொத்தாம் பொதுவாக நீங்கள் நல்லது சொன்னீங்க நல்லது நடக்கலை அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்கிறது. அதே மாதிரி நீங்கள் கெட்டது சொன்னீங்க எனக்கு பெரிய கெட்டது வரல அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்து. அதாவது சாஸ்திரம் என்றைக்குமே பொய்யானது கிடையாது. அதே மாதிரி உங்களுடைய ஜாதகமும் உங்களுக்கு பொய்யாக இருந்துகிட்டு இருக்காது. நாம் திரும்ப திரும்ப நம்ம நிகழ்ச்சியில் சொல்லக்கூடியது என்ன, நீங்கள் ராசிப்படி இந்த விஷயத்தை கேட்டுட்டு இருந்தால் கூட ஒரே ராசியை சேர்ந்த எல்லோருக்குமே கிரக நிலைகள் ஒரே மாதிரியாக இருக்காதுங்கிற விஷயத்தை நிறைய முறை தெளிவுபடுத்தி இருக்கிறோம். ஒரே ராசியை சேர்ந்த நிறைய பேர் நல்லா இருப்பாங்க, அதே ராசியை சேர்ந்த இன்னும் நிறைய பேர் வந்து நல்லா இருக்க முடியாமல் கஷ்டப்படுவாங்க அப்படிங்கிறத உண்மை. அது எதனால அப்படிங்கிறது வெறுமனே குரு பெயர்ச்சியோ சனி பெயர்ச்சியோ சொல்ல முடியாது. உங்களுடைய ஜாதகத்தில் நீங்கள் இந்த உலகத்தில் வந்து பிறந்த நேரமோ அல்லது உங்களுடைய அதாவது கரு உருவாகக்கூடிய நேரத்தில் வந்து கிரக நிலைகள் எந்த மாதிரி இருக்குதோ அந்த மாதிரி தான் சொந்த வாழ்க்கை அமையும் அப்படிங்கிறது உண்மை. நம்ம நிறைய பேர் ஜாதகம் பார்க்கறதுக்கு நேரம் ஒதுக்கிறது இல்லை. பொத்தாம் பொதுவாக ராசி பலனை மட்டும் பார்த்துக்கிட்டு நல்லது நடக்கலையே அப்படின்னு புலம்புறதுல வந்து எந்தவித பிரயோஜனமும் இல்லை அப்படிங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் மீண்டும் மீண்டும் பதிவு பண்ண கடமைப்பட்டிருக்கிறேன்.
சார், இப்போ இந்த கிரகப்பெயர்ச்சி வந்து தெரியலனா கூட நம்ம குலதெய்வ விருட்சத்தை வழிபடுறதுனால மென்மேலும் மேன்மை சிறக்குமா சார்?
அதாவது ஒரு ஜாதகமாக இருந்தாலும் ஒரு ராசிப்படி வரக்கூடிய கிரக பெயர்ச்சியாக இருந்தாலும் சாதக பாதகமாக தான் இருந்துகிட்டு இருக்கும் அப்படிங்கிறது உண்மை. ஒரே நாள் இருபத்தி நாலு மணி நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல நேரம் இருக்குது, ராகு காலம் இருக்குது, யமகண்டம் இருக்குது, குளிகை காலம் இருக்குது. இந்த மாதிரி சாதக பாதகங்கள் இருந்துகிட்டு இருக்கும். சாதக பாதகங்கள் நிறைந்த இந்த காலத்தில் வந்து உங்களுக்கு சாதகத்தை மட்டுமே கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை அதிகமாக நல்கக்கூடிய பாக்கியம் யாருக்கு இருக்குது அப்படின்னா உங்களுடைய வம்சாவளி தெய்வமாகிய குலதெய்வத்துக்கு இருந்துட்டு இருக்குது. அந்த குலதெய்வத்துக்கு உண்டான, அதாவது ஏழு தலைமுறை என்று சொல்லக்கூடிய பரம்பரை பரம்பரையாக வழிபாடு செய்யப்பட்ட பரம்பரை பெரியோருடைய ஆசீர்வாதம் வழங்கப்பட்ட, அதே மாதிரி பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து பூஜிக்கப்பட்ட இந்த குலதெய்வ விருட்சத்தின் மூலமாக கண்டிப்பாக உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பாதகங்கள் இருந்து கூட ஓரளவு உங்களை பாதுகாக்கக்கூடிய அம்சம் குலதெய்வ விருட்சம்.
Super sir. நம்ம குலதெய்வ விருட்சம் இவ்வளோ பெரிய அற்புதங்களை நிகழ்த்துது அப்படிங்கிறது மிகப்பெரிய மேன்மை சார். நிகழ்ச்சியில வந்து கலந்துக்கிட்டதுக்கு நன்றி சார்.
நன்றி.
நம்ம Rajayogam டிவியில ஒளிபரப்பாகக்கூடிய ஆன்மீக தகவல், தினப்பலன், ராசி பலன், உங்களுக்கான அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட நிறங்கள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் போன்ற நிகழ்ச்சிகளை தவறாம தினம்தோறும் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம Rajayogam டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பா லைக் பண்ணுங்க, அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க. வணக்கம்.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.